இன்னும் இந்த புள்ள பூதம் ஏன் இன்னும் வரல? இன்னைக்கு வேற வேலண்டைன்ஸ் டே வேற. கண்டிப்பா ஏதாவது கிஃப்ட் வாங்கி தருவான். என்ன வாங்கி தருவான்? ஒருவேளை சாக்லேட் வாங்கி தருவான், இல்லை ஏதாவது ஃப்ளவர்ஸ் வாங்கிட்டு வருவானா, இல்லை ஒருவேளை ரிங் வாங்கி வந்து தருவானா? ஐயோ ஜாலி. சரி பாப்போம், நான் வாங்கி வந்து தருவானோ?
ஆ ஹலோ. ஆ ஆமாங்க. ஆ இன்றைக்கி ஈவினிங்கே வந்துடுறேன்.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆ இன்றைக்கி ஈவினிங் வந்துடுங்க, சரிங்களா? ஆ இன்றைக்கி ஈவினிங் வந்துடுங்க, நான் சொன்ன இடத்துக்கு வந்துடுங்க. ஆ சரி, okay. Ah okay, thank you thank you. Mini mini ஆ காய்கறி வாங்கி வந்துடுறேன்.
ம் ம் ம்
காய் பண்ணிடு, பொரியல் வச்சுக்கோ, செலவுக்கு காசு வச்சுக்கோ, மீதி சில்லற சரியா?
ம் ம்
நாளைக்கு நான் கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணி, கொஞ்சம் லேட்டாகும் சரியா?
ம் ம் என்னங்க ஏதாவது வாங்கி வந்து தருவான் பார்த்தா ஒன்றும் வாங்கி வந்து தர மாட்டானே. என்னடா அது? ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருப்பான். சரி பார்ப்போம். இப்போதானே இப்போதானே காய்கறி தானே வாங்கிட்டு வந்தான், ஏதாச்சும் வச்சிருப்பான் பார்ப்போம். கண்டிப்பா ஏதாவது இருக்கும், பார்ப்போம்.
மினி
ம் இந்தாங்க.
என்ன நீ என்ன ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இது என்னாச்சு?
ம் ஒன்றும் இல்லை.
சரி, காய்கறி பொரியல் செஞ்சிரு, நான் நைட்டு வரதுக்கு லேட் ஆகும் சரியா?
சரி சரி.
பாப்பா ஸ்கூல்ல இருந்து சீக்கிரம் கூட்டின்னு வந்துரு.
ம்
என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ம்
இல்லை, ஏதாவது வாங்கிட்டு வரது மறந்துட்டேனா?
எல்லாத்தையும் தான் மறந்துட்டியா?
ஆ
ஆ ஒன்றும் இல்லை. தண்ணி குடிக்க மறந்துட்டேன். தண்ணி குடிச்சிங்களா?
குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
ஆ சரி சரி.
என்ன ஒரு மாதிரி இருந்தது. சரி, நைட்டு நான் லேட்டாக ஆகும் வர்றதுக்கு, நீ வெயிட் பண்ணாத, சாப்பிட்டு தூங்கிடு சரியா?
ம் ம்
பாய், லவ் you.
ம் லவ் you two. ஒரு வேலண்டைன்ஸ் டே அதுவுமா மறந்துட்டான் பாரு. ஒன்றும் மறந்துட்டானா? ம்
A few moments later.
Ah mini, தண்ணி கொடு.
ம் ம் ம்ஹும்.
சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல.
ஏன் சாப்பிடல? ஏன் சாப்பிடல?
நீங்கள் வருவீங்கன்ட்டு தான் இன்னும் சாப்பிடல.
சாப்பிடலையா? நீ சாப்பிட தான் சொன்னேன்.
ம் இல்லை பரவாயில்ல, நீங்கள் வருவீங்கன்ட்டு.
நான் சாப்பிட்டு வந்துட்டேன், நீ வேலை நீ சாப்பிட்டு வந்துட்டேன் சரியா?
ம் ம்
தலை வலிக்குது, டீ மட்டும் போட்டு கொடு சரியா? பாப்பா தூங்கிச்சா?
ம் தூங்கிட்டாங்க தூங்கிட்டாங்க.
நீ சாப்பிட்ட, நீ நான் காலைல சாப்பிட தான் சொன்னேன்.
சரி பரவாயில்ல. ஆ ஒரு பொண்டாட்டியாச்சு பட்டினி கிடக்குறோன்னு எதை பற்றியாச்சும் கவலை இருக்கா பாரு இந்த புள்ள பூதத்துக்கு. ம் அதுவும் இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே அதுவுமா எங்கே போய் சுற்றிட்டு வந்தானோ தெரில. அவன் பாட்டு கேஷுவலாக சொல்கிறான். ம் ஆக மொத்தம் ஒன்றும் கிஃப்ட்டு ஒன்றும் வாங்கிட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. கண்டிப்பாக வாங்கி தர மாட்டான் போல. அவ்வளோதான் அன்னைக்கு.
நீ என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
சோகமா தான்டா இருக்கேன்.
சோகமாக தான் இருக்கு. என்ன தலையை துண்டு போட்டு வச்சுக்கிற?
ம், அதான் என் தலை துண்டு போட்டே, அப்புறம் என்ன?
ஏன் இப்படி பேசுகிற?
ம்
ஏதோ தப்பு கிஃப்ட் பண்ணிட்டோமோ? என்ன தப்பு பண்ணோம்?
ம் ஒரு பொண்டாட்டியாச்சு, ஒரு வேலண்டைன்ஸ் டே அதுமா ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தியடா நீ எனக்கு. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைங்களை பெற்று எனக்கு நீ என்ன வச்ச அது சொல்லு.
இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே நாளைக்கு தானே?
எனக்காக நீ என்ன பண்ண? இன்னைக்கு தான்டா வேலண்டைன்ஸ் டே.
இன்னைக்கு தானா?
ஊர்ல உலகத்துல எல்லாம் மண்டையில பூ சொருகின்னு வச்சுன்னு இருக்காளுங்க. உனக்கு கண்ணு கூடமா தெரியல. ம், கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது,
இல்லை, நாளைக்கு தான் வேலண்டைன் டேன்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு தானே?
வேலண்டைன்ஸ் டே கூட சொல்ல தெரியல பக்கி.
சாரி, எனக்கு தெரியாது. நாளைக்கு தான்
சிரிக்காதடா, எதுக்கு நான் சிரிக்கிற?
இது நாளைக்கு தான் நினச்சின்னு இருந்தேன். நீ லவ் ஸ்டேட்டஸ் வச்சு வச்சிருக்கலாம், லவ் ஸ்டேட்டஸு. டெய்லி லவ் ஸ்டேட்டஸ் வைக்கிறதால தெரியல எனக்கு என்னைக்கு வேலண்டைன்.
தயவு செய்து போயிடுன்ட்டேன் நானு.
டார்லிங், நம்மளுக்கு டெய்லியுமே டார்லிங் அழுவாத, நம்மளுக்கு அது லூசு, நம்மளுக்கு டெய்லியுமே லவர்ஸ் டே தானே. ஆமா, காலைல உனக்கு சாக்லேட் இது கொடுத்தேன், சாக்லேட்டும் ஃப்ளவரும் கொடுத்தேன் தானே?
நீங்களே கொடுத்த.
ஏ நாளைக்கு கொடுத்தேன், நான் காலைல கொடுத்தேன். ஏய் காலைல உனக்கு கொடுத்தேன், நீ உனக்கு ஞாபகம் இல்லை, நல்லா யோசிச்சு பாரு. காலைல நான் கொடுத்தேன். காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன், காய் பண்ணிடு, பொரிய வச்சுக்கோ, எல்லாத்துக்கும் காசு வச்சுக்கோ மீதி.
ம் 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 குட்டியா
ஆமாம்,
பக்கி எதை சொல்லுதுன்னு தெரியலையே.
காலைல நான் உனக்கு ஃப்ளவரும் சாக்லேட்டும் கொடுத்தேன், நீ வந்து பார்க்கலனாக்கா. ஓ சரி, ஒரு நிமிஷம் இருக்கு, I love you சொல்லி கொடுக்கணும் அதானே? எப்படி வரேன்.
அப்பாடா, நம்ம தான் ஏதோ தப்பா நினைச்சிருக்கோம் போல. அப்ப நமக்காக ஏதோ வாங்கி வச்சிருக்கோம் போல. சரி பாப்போம், ஏதோ கொடுத்துருக்கலாம் போல. சரி நம்ம கண்ணை பொத்திப்போம், அப்பதான் ஏதோ சர்ப்ரைஸா இருக்கும். ராஜா நான் கண்ணை மூடிக்கிறேன், நீ எனக்கு கொடு.
இனி லவ் you.
ஆ திறக்கட்டுமா?
Ah love you.
நீ கொடுத்த கிஃப்ட் புள்ளைக்கு கூட பொறுக்கலடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.